ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லாவே இருக்கேன். ஆடி முதல் நாள் அன்னைக்கு நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன், எந்த மாதிரியான வேலையெல்லாம் வீட்டில் செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மனுக்கு பிரசாதமாக சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். அதுக்கு பச்சரிசியும் சிறுபருப்பும் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுட்டேன். அதை வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து நம்ம மற்ற வேலையை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக வந்துட்டேன். ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான மாதம்தான். அதனால தான் இந்த மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம நிறையவே யூஸ் பண்ணுவோம் இந்த ஆடி மாதத்தில். இதில் இன்னொரு சயின்டிஃபிக் ரீசனும் உண்டு. அது என்னென்னா, இந்த சித்திரை வைகாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்கும். அதுக்கப்புறமா ஆனி மாதம் பார்த்திங்கன்னா லேசாக மழை பெய்யும். அந்த மழை பெஞ்சதுக்கப்புறமா சூடெல்லாம் கிளப்பி விட்டு நோய் தொற்றெல்லாம் நிறைய வரும். அதிலிருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இந்த வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, வாசலில் மாயிலை வேப்பலெல்லாம் தோரணம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பண்ணுவோம். பெரியவங்க எதையுமே நமக்கு சும்மா சொல்லலை, அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்லதுக்காக தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆடி மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு வாரம் திருவிழா நடக்கும், கூழ் ஊற்றுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எங்களுக்கும் கூழ் ஊற்றுற பழக்கம்லாம் இருக்குது. எப்போதுமே முதல் வாரத்திலே ஊற்றிடுவேன். ஆனால் இந்த வாட்டி வந்து நாலாவது வாரம் ஊற்றுற மாதிரி தான் எங்களுக்கு அமையுது. ஏன்னா முதல் வாரம் பார்த்திங்கன்னா எங்களோட நேட்டிவில் வந்து திருவிழா நடக்குது, அங்கே போயிடுவோம். ரெண்டாவது வாரம் வந்து எனக்கு கொஞ்சம் பீரியட்ஸ் வர டைமாக இருக்கும், அதனால் அப்பயும் முடியாது. மூணாவது வாரம் பார்த்திங்கன்னா அமாவாசை வந்துடுது, அன்னைக்கு வந்து நான்வெஜ் படைச்சி எதுவுமே சாமி கும்பிட முடியாது. ஸோ நாங்கள் நாலாவது வாரம் தான் கும்பிடுற மாதிரி எங்களுக்கு அமையுது. நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா பூஜை பாத்திரத்துக்கும் கையோட மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் ஏதாச்சும் பூஜை பண்ணணுன்னா இருக்கிறதுலே பெரிய வேலை இந்த பூஜை பாத்திரம் தேய்க்கிறதும் இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அரேஞ்ச் பண்ணுறதும் தான். இந்த வேலையை முடிச்சிட்டாலே நம்ம பாதி வேலையை முடிச்சிட்டா மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஆக்சுவலாக நான் காலையிலே பூஜை பண்ணிடணும்னு நினச்சேன். ஆனால் நான் ஈவினிங் தான் பூஜை பண்ணியிருந்தேன். ஏன்னா காலையிலே பண்ணுறதா இருந்தால் ஒரு நாள் முன்னாடியே எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிருக்கணும். ஆனால் அன்றைக்கி அந்த மாதிரி பண்ண முடியல, செவ்வாய்க்கிழமையாக இருந்ததுனால. நேற்று புதன்கிழமை காலையில் தான் எழுந்திருச்சு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இந்த க்ளீனிங் ஒர்க்கு மட்டுமே ஒரு ஆஃப் டேக்கு மேலே போகும். நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே மத்தியானம் 2 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு குழந்தைய தூங்க வச்சுட்டு அப்படியே கண்டினியூவாக நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். திருப்பி 3 மணிக்கெல்லாம் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த வேலையெல்லாம் முடித்து செட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மணி 6:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பூஜையை ஸ்டார்ட் பண்ணி அதை முடிக்கிறதுக்குள்ளே 7:15 ஆயிடுச்சு. பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா பூஜை அறைக்கு வந்து சுவாமி படங்களெல்லாம் எடுத்து சுத்தமான தண்ணியில் கொஞ்சம் பன்னீரை கலந்து தொடச்சி விட்டுருந்தேன்.
அதுக்கப்புறமா சுவாமி படங்கள் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுருந்தேன். இதை வந்து நம்ம ஆடி முதல் நாள் அன்னைக்கு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா ஆடி முதல் நாள் அன்னைக்கு நம்மளோட இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வீட்டுக்கு அழைப்போம். அதுக்காக தான் சுவாமி படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே சக்கரை பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் கழுவி ஸ்டவ் மேலே வச்சுருந்தேன். அதுவும் வெந்துடுச்சு. இப்போ அதில் தேவையான அளவு வெல்லம் எடுத்து நல்லா நசுக்கி சேர்த்து விட்டு இருந்தேன். வெல்லம் அதில் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ்வில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நெய் விட்டு ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அதையும் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா அந்த பொங்கலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அம்மனுக்கு நைவேத்தியமாக வைக்க சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வாசலில் கோலம் போடுறதுக்காக போயிருந்தேன். கோலம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவை ஊற வச்சு அதை அரைச்சி அதில் தான் நான் எப்பவுமே கோலம் போடுவேன். அதுதான் வீட்டுக்கு நல்லது. இப்படி கோலம் போடுறதுனால நம்மளை அறியாமலே நம்ம நிறைய உயிரினங்களுக்கு அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த புண்ணியமானது நம்ம சந்ததியை கண்டிப்பாக வந்து சேரும். இந்த கோலெல்லாம் பூஜை பண்ணுறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி போட்டு வச்சா அழகாக காயும். ஆனால் அதை வந்து என் பையன்கிட்டேருந்து காப்பாற்ற முடியாது. அதனால் நான் அந்த டைமுக்கு தான் போடுவேன். இந்த ஆடி மாதம் முழுக்க நமக்கு வழிபாட்டுக்குரிய மாதம்தான். ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி, கருட பஞ்சமின்னு வர்றது எல்லாமே விசேஷ நாளாக தான் இருக்கும். அவ்வளவு ஏன் இந்த அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இதெல்லாம் மாதம் மாதம்தான் வருது. அதுவே ஆடி மாதத்தில் வரும்போது அதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது இல்லையா? ஆண் தெய்வங்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி விசேஷமோ அதே மாதிரி பெண் தெய்வங்களுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறப்பானது. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதத்தை யாரும் தவற விடாமல் அம்மனுடைய வழிபாட்டை செஞ்சு அம்மனுடைய அருளை பெறணும். நீங்கள் ஒருவேளை நேற்று ஆடி முதல் நாளை தவற விட்டீங்கன்னா நாளைக்கு ஆடி முதல் வெள்ளி, அதை நீங்கள் தவற விடாமல் அம்மனை வீட்டுக்கு அழைச்சி வழிபாட்டை செஞ்சு அம்மனுடைய அருள் வாங்கிக்கோங்க. ஒருவேளை நாளைக்கோ ஏதாச்சும் காரணங்களால் அதை செய்ய முடியாமல் தள்ளி போயிடுச்சுன்னா அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வர நாட்கள் எல்லாமே விசேஷ நாள் தான். வர செவ்வாய்க்கிழமை இல்லை அடுத்து வர வெள்ளிக்கிழமைன்னு எப்போ வேணாலும் நீங்கள் இந்த வழிபாடை செஞ்சுக்கலாம். நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன, நம்மளுடைய சூழ்நிலைகள் என்னன்றது அந்த அம்மனுக்கு தெரியாததெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் என்னடா இது, இந்த முதல் நாளை தவற விட்டுட்டோமே, வெள்ளிக்கிழமை தவற விட்டுட்டோமே நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். உங்களால் எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சிடுங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. வாசலில் கோலமெல்லாம் போட்டு விட்டதுக்கப்புறமா பூஜை அறைக்கு வந்து சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ வச்சு விட்டுருந்தேன். பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பொண்ணை வச்சு பார்க்குற இடத்துல பூவை வச்சு பார்க்கணுன்ட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து சுவாமி படங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களுக்கும் சரி, பெருசாக ஆடை ஆபரணங்கள் சூடி அழகு பார்க்க முடியலனா கூட ஒரே ஒரு பூவை வச்சு வணங்கிட்டாலே போதும்.
சுவாமி படங்களுக்கு பூவெல்லாம் வச்சு விட்டதுக்கப்புறமா விளக்கேற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த பூஜையை நான் எதுக்காக பண்ணியிருந்தேன்னா, இந்த ஆடி மாதம் முதல் நாளில் குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிட்றதுக்காக. குலதெய்வத்துடைய ஃபோட்டோ இருக்குன்னா அதை வச்சு கும்பிட்டுக்கலாம். அப்படி ஃபோட்டோ இல்லாதவங்க செம்பு அப்படி இல்லைன்னா பித்தளையிலான ஒரு கலச சொம்பில் ஃபுல்லாக சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டு அம்மனை அழைக்கிறோம் அப்படின்றதுனால அதில் கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் சேர்த்து அதை சுற்றி பூவை சுற்றி விட்டுருந்தேன். ஒவ்வொரு முறையும் நான் குலதெய்வத்துக்கு பூஜை செய்யும்போது என்கிட்ட ஃபோட்டோ இல்லை அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து இவங்கள தான் நான் வந்து குலதெய்வமாக நினச்சிக்குவேன். நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய காவல் தெய்வமும் எப்போதுமே நம்மளுடைய நிலைவாசலில் குடியிருந்து நமக்காக காவல் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம எந்த பூஜை பண்ணாலும் சரி, சும்மா வெள்ளி செவ்வாயில் நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்றதா இருந்தாலும் சரி, முதல்ல நிலைவாசலில் வந்து விளக்கேற்றி அங்கே தூபதீப ஆராதனைகள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை அறையில் போய் செய்யணும். இப்படி தான் நான் எப்போவுமே செய்வேன். இப்பயும் அதே மாதிரி வாசலில் போயிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி விட்டு ஊதுவத்தியெல்லாம் காட்டியிருந்தேன். வாசலில் விளக்கேற்றும் போதும் சரி, பூஜை அறையில் விளக்கேற்றும் போதும் சரி, குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். விளக்கு ஏற்றி ஊதுபத்தி காட்டிட்டதுக்கப்புறமா நான் அம்மனுக்கு பிரசாதமாக செஞ்சுருந்த சக்கரை பொங்கல் எடுத்து அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டேன். கடைசியாக தேங்காயை உடச்சி வச்சுட்டு கற்பூர ஆரத்தியை காட்டிட்டு என்னோடய பூஜையை நான் நிறைவு செஞ்சிட்டேன். இந்த ஆடி மாதத்தை நான் இப்படி தான் வரவேற்பு பண்ணேன். எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு நான் இப்படி தான் பூஜை செஞ்சுருந்தேன். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அம்மா நீயே துணை அப்படின்னு நினச்சி விழுந்து கும்பிட்டேன். நான் பண்ணுறதை பார்த்து என் பையனும் அதே மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறமா பிரசாதத்தை எடுத்து நானும் என் பையனும் சாப்பிட்டோம். நான் பண்ண இந்த பூஜையை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததும் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல நல்ல வீடியோவில் நிச்சயமாக உங்கள் முன்னாடி வருவேன். அந்த அம்மனுடைய அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.